ஹாய் மக்களே வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது இரண்டாம் விலை இரண்டாயிரத்து ஐநூற்றி ஒன்பது சேகோ முதல் விலை மூவாயிரத்து நூற்றி எண்பத்தி ஒன்று இரண்டாம் விலை மூவாயிரத்து எண்பத்தி ஒன்பது ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம் ரேட் ஸ்டார்ச் இரண்டாயிரத்து ஐநூறில் நான்கு லாட் இரண்டாயிரத்து நானூறில் நான்கு லாட் இரண்டாயிரத்து முந்நூறில் ஒரு லாட் சேகோ மூன்றாயிரத்து நூறில் ஒரு லாட் மூன்றாயிரத்தில் ஒரு லாட் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தில் நோ சேல்ஸ் காட்டுக்கோட்டை பாயிண்ட்ரேட் கருமந்துரை இருநூற்றி ஐம்பது பச்சமலை இருநூற்றறுபது தாய்லாந்து இருநூற்றி எழுபது முள்ளுவாடி இருநூற்றி ஐம்பது இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை ஆத்தூர் பாயிண்ட் ரேட் கருமுந்துறை இருநூற்றி எண்பது பச்சமலை இருநூற்றறுபது தாய்லாந்து இருநூற்றி எழுபது முள்ளுவாடி இருநூற்றி ஐம்பது இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட் கருமுதுரை இருநூற்றி எண்பது பச்சமலை இருநூற்றறுபது தாய்லாந்து இருநூற்றி எழுபது முள்ளுவாடி இருநூற்றி ஐம்பது இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை சேலம் பாயிண்ட் ரேட் கருமுதுரை இருநூற்றி எண்பது பச்சமலை இருநூற்றறுபது தாய்லாந்து இருநூற்றி எழுபது முள்ளுவாடி இருநூற்றி ஐம்பது இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை மல்லூர் பாயிண்ட் எயிட் கருமுதுரை இருநூற்றி எழுபத்தைந்து பச்சமலை இருநூற்றி ஐம்பத்தைந்து தாய்லாந்து இருநூற்றி அறுபத்தைந்து முள்ளுவாடி இருநூற்றி நாற்பத்தைந்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க